இந்த ஒரு தொக்கண மூலிகையும் இந்த வாதத்தைல ஒண்ணு போதுங்க. வாதத்தால ஏற்படக்கூடிய ஜாயிண்ட் பெயின், உடல்ல ஏற்படக்கூடிய உடல் வலி, ரத்த கட்டுகளுக்கு ஒரு டென் மினிட்ஸ்ல இன்ஸ்டன்டா ஒரு பெயின் ரிலீஃபா இருக்கும் நம்மளோட வாததைலம். ஸோ கைஸ், ஃபைனலி நம்மளோட செகண்ட் ப்ராடக்டை லான்ச் பண்ணிட்டோம். நம்மளோட ப்ராடக்ட் நேம் Vaatha Roga Nivaranam. அந்த நேம்லேயே தெரிஞ்சிருக்கும், வாத சம்பந்தமான எல்லா வலிகளுக்கும் இது ஒரு நல்ல நிவாரண தைலமாக இருக்கும். இந்த வாத தைலம் வாங்கும்போதே கம்பல்சரி வந்து இந்த தொக்கண மூலிகையும் வந்து சேர்ந்து வந்து கொடுப்போம். ஸோ இந்த தைலத்தை நல்லா சூடு பிறகு அப்ளை பண்ண பிறகு இந்த தொக்கண மூலிகையை நல்லெண்ணெய் சூடு பண்ணி அதில் தொட்டு நீங்கள் ஒத்தனம் கொடுத்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு டூ த்ரீ டைம்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா உடலில் எந்த பெயினாக இருந்தாலும் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக ரிலீஃப் ஆகிறத பார்க்க முடியுங்க. இந்த ஒரு ப்ராடக்ட்டை லான்ச் பண்ண ஏன் இவ்வளோ டிலே பண்ணுறீங்கன்னு சொல்லி நிறைய பேர் டிஎம் பண்ணியிருந்தீங்க. அதுக்கு ரீசன் என்னன்னா, நம்ம ஏதோ ஒன்று கொடுக்கணுங்கிறதுக்காக என்ன வேணால் கொடுக்கலாம். ஆனால் உண்மையாலுமே இதில் இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு இன்க்ரீடியன்ஸ் வந்து எங்களுக்கு கிடைக்கல. ஸோ அதனால தான் இவ்வளோ டிலே ஆக வேண்டிய காரணம். நம்மளோட Poorvakudi பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே ஒரு பழங்குடிகளோட ஒரு ஃபார்முலேஷன், ஒரு பழமையான பாரம்பரிய வைத்தியர்களோட நாலேஜில் இந்த பாரம்பரிய வைத்தியர்களை தான் இந்த ப்ராடக்ட் எல்லாத்தையுமே ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. அதனால் நம்ம ப்ராடக்ட்டில் எப்பவுமே ஒரு பழமையும் பக்குவமும் இருக்கும். அதனால் வெரி வெல் ரிசல்ட்ஸை வந்து நீங்கள் பார்க்க முடியும் கைஸ். ஸோ நம்மளோட அடுத்தடுத்த வீடியோஸில் இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும், இதை நாங்கள் எப்படி மேக் பண்ணுறோம், இந்த மாதிரி நிறைய டீட்டெயில்ஸாக அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ யாருக்காவது வேணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.